ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் திருநெல்வேலி இருட்டுக்கடை அல்வா நம்ம வீட்டிலேயே செய்ய போகிறோங்க. இது செய்கிறதுக்கு கோதுமை மாவு, சர்க்கரை, நெய் மட்டும் இருந்தால் போதுங்க. நம்ம வீட்டிலேயே செஞ்சிடலாம். வாயில் வச்சதையும் கரையிற மாதிரியான அல்வா எப்படி செய்கிறதுன்னு நம்ம வீடியோக்குள்ளார பார்க்கலாம். நம்ம வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படி செய்கிறது நம்ம வீடியோக்குள்ளார போகலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அல்வா செய்கிறதுக்கு இந்த மாதிரி ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி அரை கப் மெஷர்மெண்ட் கப்பு நான் அளவுக்கு எடுத்திருக்கேங்க. நீங்கள் டீ கிளாஸு இல்லை கிண்ணம் வேறு எது வேணாலும் நம்ம எடுத்துக்கலாம். அதில் ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்திருக்கேங்க. அதாவது இது 50 கிராம் கோதுமை மாவு இருக்குங்க. ஸோ அதை இந்த பவுலில் நான் சேர்த்துக்கிறேன். கோதுமையை ஊற வச்சு அரைச்சி பிழிஞ்சு சாறு எடுத்து செய்கிறதெல்லாம் ரொம்ப பெரிய ப்ராசஸ்ங்க. அதுக்கு பதிலாக நம்ம இந்த ஒரு கப்பு கோதுமை மாவு சேர்த்து ரொம்ப ரொம்ப ஈஸியாக செய்ய போகிறோங்க. எதில் நம்ம மாவை அளந்து எடுத்தோமோ அதே அளவுக்கு நான் 5 கப் அளவுக்கு நான் தண்ணி சேர்க்க போகிறேங்க. ஃபஸ்ட்டு ஒரு கப் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்து நல்லா ஒரு முறை இந்த மாவை இந்த தண்ணியில் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணுறப்போ நம்ம ஈஸியாக கலந்துட முடியும். ஸோ ஃபஸ்ட்டு ஒரு கப் மட்டும் சேர்த்துருக்கேன். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். இப்போ திரும்ப இன்னொரு கப் அளவுக்கு தண்ணியும் இதில் நான் சேர்த்துக்கிறேங்க. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த மாதிரி கொஞ்சமாக தண்ணியை சேர்த்து நம்ம மிக்ஸ் பண்ணுறப்போ ஈஸியாக மிக்சிங் ஆகிடும். கட்டி இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. கொஞ்சம் கூட கட்டியாக இருக்கக்கூடாதுங்க. பாருங்கள், நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிட்டோம். இந்த அளவுக்கு நீங்கள் கரைச்சி வச்சுக்கோங்க. இப்போ 2 கப் அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துருக்கோம். மொத்தம் நம்ம 5 கப் அளவுக்கு தண்ணி சேர்க்கணும். ஸோ நான் 3 கப் அளவுக்கு இப்போ தண்ணியை நான் சேர்த்துட்றேங்க. இந்த அளவுக்கு சேர்த்திங்கன்னா கரெக்டான அளவுக்கு நம்மளுக்கு அல்வா ரெடி ஆகிடுங்க. கோதுமை மாவை வறுக்காமல் டைரெக்டாக தண்ணியில் கரைச்சி சேர்க்கறதுனால பச்சை வாசனை வருமோன்லாம் நீங்கள் பயப்படவே தேவையில்லைங்க. அது வேக வேக ரொம்ப ரொம்ப சூப்பராக நம்மளுக்கு அல்வா ரெடி ஆகிடுங்க. இப்போ தண்ணி எல்லாமே சேர்த்துட்டேன். அப்படியே இதை நல்லா ஒரு முறை கலந்து விட்டுக்கோங்க. இதில் டேஸ்ட்டுக்காக சும்மா ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாங்க. இதை உப்பு சேர்த்து நல்லா ஒரு முறை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இது அப்படியே இருக்கட்டுங்க. இப்போ ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு அரை கப் அளவுக்கு, அதாவது 25 கிராம் அளவுக்கு சர்க்கரையை இதோட சேர்த்துக்கலாங்க. இப்போ இந்த சர்க்கரையை நம்ம கேரமலைஸ்டு பண்ண போகிறோம். இதில் நாம் கலருக்காக எந்த ஃபுட் கலரும் சேர்க்க போகிறது இல்லைங்க. சர்க்கரை உருகி கேரமலைஸ்டு ஆனதுக்கப்புறமா அந்த தேன் கலரில் வரும் இல்லையா, அந்த கலரே போதுங்க. அப்படியே அந்த திருநெல்வேலி இருட்டுக்கடை அல்வா கலருக்கு வந்துருங்க. இப்போ அடுப்பை அப்படியே சிம்மில் வச்சுட்டு நல்லா ஒரு முறை கிளறி விட்டுக்கோங்க. இதில் வந்து நம்ம தண்ணியெல்லாம் எதுவுமே சேர்க்க வேண்டாங்க. இதுலேயே நல்லா அப்படியே தேன் கலர் மாதிரி வந்துடும். இதை அப்படியே ஒரு அடுப்பில் வச்சுக்கோங்க. அப்படியே சிம்மிலே இருக்கட்டுங்க. இதை அப்பப்போ கிளறி விட்டால் போதும். ஸோ இப்போ வேறு ஒரு கடாயை நம்ம அடுப்பில் வச்சுக்கலாங்க. இப்போ இது நல்லா அடிகனமான ஒரு கடாயை அடுப்பில் வச்சுக்கோங்க. அப்போ தான் கொஞ்சம் கிளறதுக்கு நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ நல்லா வெயிட்டான கடாயாக வச்சுக்கோங்க. இப்போ கடாய் நல்லா சூடு ஏறினதையும்